இல்லை. கண்ணன் என்னும் மன்னன் பேரை சொல்ல சொல்ல கல்லும் முள்ளும் பூவாய் மாறும் மெல்ல மெல்ல. கண்ணன் என்னும் மன்னன் பேரை சொல்ல சொல்ல கல்லும் முள்ளும் பூவாய் மாறும் மெல்ல மெல்ல. என்ன எல்லாரும் பாக்குறீங்களா? கண்ணன் என்னும் மன்னன் பேரை சொன்னா கல்லும் முள்ளும் பூவாய் மாறுதுன்னு சொல்றோம். கவிஞர் யாழிசை மணிவண்ணன் அவர்களுடைய கவிதை அவருடைய கவிதைகள்ல கடலை வந்து கால்களற்ற செல்லப்பிராணின்னு சொல்றாரு. பாதங்களை வருடும் கால்களற்றது ஒரு வளர்ப்பு பிராணி இந்த ராட்சத கடல். மாதா மாதம் கவிஞர் யாழிசை மணிவண்ணன் அவர்கள் நமக்காக கவிதைகளை பற்றிய ஒரு நட்பான விமர்சன பார்வையை அளித்துக் கொண்டிருக்கிறார். அதற்காக அவருடைய பார்வையை தரும்படி மேடைக்கு அழைக்கிறோம். அவர்தான்
நன்றி.
சொல்லிடலாம் மணிவண்ணன்.
அந்த பேப்பரை நான் வச்சுக்கிறேன். வழக்கம் போல ஒரு கவிதை. அனைவருக்கும் வணக்கம். பூ இருந்த செடிகளை எல்லாம் விற்றுவிட்டு வெற்று செடிகளுடன் திரும்பிக் கொண்டிருந்த செடிக்காரனிடம் ஒற்றை இதழ் செவ்வரளி வேண்டும் என்றேன். சற்று தேடிவிட்டு வெற்று செடி ஒன்றை நீட்டினார். அதன் முதல் பூ மலரும் வரை பெயரிடாமல் பெயரிடாமலே நான் நீரூற்ற வேண்டும். ஒரு உறவினை போல், ஒரு வாழ்வினை போல அப்படின்னு ஒரு கவிதை கவிஞர் பிரிமியா கிராஸ்னோடது. கவிதைக்கு விளக்கம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஒரு உறவும் அப்படித்தான், எப்படி பழகலாம் அப்படிங்கிறது வந்து என்ன என்னவா அந்த பழக்கம் போய் முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம கணிக்க முடியாத வரையும் அது ஒரு பெயரிடப்படாத உறவாகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்புறம் அந்த தடவை முதல்ல ஒரு எட்டு கவிதை அனுப்புனாரு, அப்புறம் ஒரு ரெண்டு கவிதை சேர்த்து அனுப்புனாரு. பத்து கவிதைகள் வந்திருக்குது. இந்த இந்த தடவை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு. ஏன்னா வந்து நிறைய முன்னேற்றத்தை பார்க்க முடியுது நிறைய நிறைய கவிதைகள்ல. குறிப்பாக வந்து தேவையற்ற சொற்கள், கிட்டத்தட்ட முக்கால்வாசி கவிதைகளில் தேவையற்ற சொற்கள்ங்கிற இடமே இல்லாதமே ரொம்ப ரொம்பவும் சரியாக அமைந்திருக்கிறதா நான் இந்த தடவை ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். கவிதையோட கட்டமைப்பு ரொம்ப கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கருப்பொருளையும் முன்னேற்றம் இருந்தது. நிறைய பேர் வந்து இந்த தடவை வந்து நம்ம தலைப்பு கொடுக்கல இல்லையா, அதனால வந்து பார்த்தோம்னா தலைப்பு இல்லாத கவிதைகள் அவரவர் இஷ்டத்துக்கு எழுத சொல்லியிருந்தோம். அவங்க ரொம்ப அவங்க பிடித்த மாதிரி எழுதியிருந்தாங்க. அதுவும் ஒரு வித்தியாசமான அனுபவமாக, அது ஒரு நல்ல நல்ல முடிவாக இருந்தது. தலைப்பும் வச்சிருக்காங்க, ரொம்ப மெனக்கெட்டு வச்சிருக்காங்க, ஏனோ தானோ வைக்காம. தலைப்புமே வந்து யாரோட கவிதைன்னு எனக்கு தெரியல, அப்புறம் வாசிங்கன்னா தான் நானே தெரிஞ்சுக்கணும். தலைப்பு வச்சிருக்க விதமும் வந்து யோசிச்சு அதுக்கு பொருத்தமாக வச்சிருக்க மாதிரியே நான் நினைக்கிறேன். சரி, முதல் கவிதைக்கு போவோம். மோட்சம்.
அந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. யாரோட கவிதைன்னு தெரியல, ரொம்ப நல்ல கவிதையாக இருந்தது. அன்பின் சரணாகதி, அன்பு சரணடைதல், உறவு சிக்கல் பற்றி பேசுகிற கவிதையாக இருந்தது. என்ன இதில் எனக்கு கருத்து இருந்ததுன்னா, அந்த கடைசியில் வந்து இந்த கவிதை நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இப்போ எல்லாரும், அதை அடைவதே இப்பிறவியின் மோட்சம் அப்படின்னு எழுதியிருக்காங்க. உண்மையில் வந்து அவங்க வந்து அந்த அந்த அவங்க இணைக்கு வந்து கொடுக்க தான் நினைக்கிறாங்க. அதை அடைவதே அப்படின்னு எழுதி அடைந்து கொடுக்க தான் போகிறாங்க போல. அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு க விமர்சனம் கிடையாது. அவங்க வந்து அதை கொடுக்க தான் நினைக்கிறாங்க அவங்களோட அன்பு அன்பான ஒரு ஒருவருக்கு அதை வந்து அடைவதே எழுதியிருக்கிறது அவங்க அடைஞ்சிக்கிற மாதிரியான ஒரு பொருள் அதில் இருக்குது. என் பேரொழியே அப்படிங்கிற ஒரு சொல்லலாம் வாசிக்க ரொம்ப நல்லா இருக்குது இந்த கவிதையில. உண்மையிலே இந்த கவிதைக்கு பெருசாக எனக்கு எதுவும் கருத்து கிடையாது, ரொம்ப நல்லா இருந்தது, அவருக்கு பாராட்டுகள். ரெண்டாவது கவிதை அப்பாவின் சட்டை பை அப்படிங்கிறது. இந்த கவிதைக்கு தலைப்பும் ரொம்ப கச்சிதமான, ரொம்ப ரொம்ப பிடித்தமான தலைப்பாக இருந்தது. முதல் இரண்டு பற்றி பார்த்தீங்கன்னா, தந்தைக்கு கடமை, தாத்தா வந்து அவரோட பாட்டனார் வந்து தந்தை வந்து கடமை கொண்டார் அப்படிங்கிறத வந்து அவங்க வந்து ஒப்புமைப்படுத்திருக்காங்க. அவர் வந்து ஒரு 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 நிஜம் நிஜமான ஒரு ஃபீல் இதில் இருக்குது. அவங்க வந்து தன்னோட கூட வர இன்னொரு பெண்ணுக்கும் சேர்த்து அவங்க அப்பா ஒரு பூ வாங்கி தர்றாரு அப்படிங்கிற மாதிரி. அது ஒரு ஒரு உண்மையிலே கவிதைக்கான ஒரு கவித்துவமான மொமெண்ட். ஆனால் அவங்க வந்து அந்த கவிதைக்காக வந்து அவங்க தாத்தாவையும் உள்ள கொண்டு வராங்க. இது வந்து எல்லா குடும்பத்திலையும் நடக்கிறது தான். இது ரெண்டையும் ஒப்புமைப்படுத்தி அவங்க வந்து ஒரு ரூபாய் பூவிற்கும் ஓராயிரம் மருந்திற்கும் அவர் சட்டைப்பையின் உள்ளும் வெளியும் காசும் அன்பும் எப்போதும் இருந்தது அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்தாங்க. அது அது கொஞ்சம் வந்து அது வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறது தானே, வேற எதையாவது சேர்த்து இதை சொல்லியிருக்கலாமா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. மற்றபடி கவிதையோட அமைப்புலையும் கவிதையாக அதை முடிச்சது மற்ற அதெல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த ஒரு சின்ன கருத்து மட்டும்தான். அது கடமை தானே, அவங்களே கடமைன்னு சொல்லிட்டாங்க. தந்தை கடமை வந்து தாத்தா செய்த செலவு வந்து கடமையாகவே சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதான். மற்றபடி இந்த கவிதையும் ரொம்ப நல்ல கவிதையாக தான் தெரிஞ்சது. மூன்றாவது வந்து இதில் தலைப்பு வைக்கல. இந்த கவிதையில என்ன ப்ளஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இதுலையுமே வந்து தேவையற்ற சொற்கள் இல்லையானா இல்லை, இருக்கானா இருக்கு. எதெல்லாம் தேவையற்ற சொல்லுன்னா, மலர் மென்மையாக தான் இருக்கும், செடி வளையும், மரம் நிழல் தரும் அப்படிங்கிற மாதிரி அந்த முன் முன் முன்வரிசையில் ஒரு முன் வார்த்தையெல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த பொருள் எதுவும் மாறி போயிடாது. இது வந்து ஒரு வரிசைப்படுத்தினா ஒரு எளிய அமைப்பு. கவிதைகள் வந்து முதல் படி மாதிரி எளிய அமைப்பு. இது இன்னுமே இதுக்கு அடுத்து இவங்க என்ன யோசிக்கணும் அப்படிங்கிறதான் நான் கேட்டுக்கிறேன். அலங்காரமாக இருக்குது. சிறகடிக்கும் பறவை, வா அப்புறம் வாழுள்ள உயிரினம் அப்படிங்கிறதெல்லாம், நெளிந்தோ நெளிந்தோடு மீன், இதெல்லாம் நார்மலாக சொல்கிறது தான். அதுக்கப்புறம் வேறு ஏதாவது சேர்த்து அந்த கவிதையை இன்னும் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கலாம். வெறும் அலங்காரமாக வெறும் இயற்கையை பற்றினதாகவே இருக்குது அப்படிங்கிறதான் அந்த கவிதையில் இருக்குது. இவங்க அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு கொஞ்சம் மெனக்கடும் முயற்சி செய்யணும். அடுத்து காதலின் பக்க விளைவு. தலைப்பை பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்கு எல்லா தலைப்புமே. ஆமா, நல்ல ஒரு தொடக்கம், விளக்குக்கு முன்னான புலரியில் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு தொடக்கம். என்ன எனக்கு கருத்துன்னா, சினம் வலிந்து அப்படின்னு, சினத்தை வந்து நம்ம வந்து கொழுந்து விட்டு எரிந்து அல்லது அதை மிகுதியாக தான் சொல்லுவோம். சினம் மிகுந்து, வலிந்துங்கிறது அன்பு வலிதல், அந்த மாதிரி தாழ்மையான இதை வந்து அந்த மாதிரி சொல்லுவோம். இது ஒரு மாதிரி முரணா இருக்குது. இது வந்து பிழைன்னு சொல்லலை. நம்ம வளம் வழக்கமாக வாசிக்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா அந்த மாதிரி தான் நம்ம வாசிச்சிருப்போம். சினத்தை வந்து கொஞ்சம் பெரிதுபடுத்தி தான் சொல்லுவோம், அன்பை வந்து கொஞ்சம் குறைவாக சொல்லுவோம். அந்த இடத்துல சினம் வலிந்துன்னு இருக்கு. அது தப்பு ரைட்டுன்னு சொல்ல வரல, பட் கொஞ்சம் அது கொஞ்சம் லேசாகி இடர்ற மாதிரி எனக்கு தோணுது. கடைசி வரியில வந்து ரோசமும் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. எனக்கு சரியா தெரியல, அது தமிழ் வார்த்தையா அல்லது என்ன, இல்லை சரியான வழக்கு மொழியா அல்லது பேச்சு வழக்கு மொழிக்கா அல்லது மொழியில இருக்கிற சொல்லான்னு எனக்கு கொஞ்சம் செக் பண்ண நான் நினைச்சேன், அதை மறந்தேன், செக் பண்ணாம வந்துட்டேன். ஒருவேளை தமிழறிஞர்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு. கவிதை எண் ஐந்து. யாரோ ஒரு நண்பர் எனக்கு எழுதுற கவிதையாக நான் அந்த கவிதையை எடுத்துக்கிறேன். இந்த கவிதையை எல்லாரும் கொஞ்ச நேரம் பொறுமையா வாசிங்க, யாரும் தெரியல. சக மனிதனின் கருத்துக்கள் ஒத்து போகவில்லை என்றால் முன்னிருக்கை. ஆஹ் அதான் நான் யோசிக்கிறேன், எனக்கு எழுதுன கவிதையா நான் யோசிக்கிறேன். சக மனிதனின் கருத்துக்கள் ஒத்து போக முட்டாளாகவோ மனநோயாளோ தான் தெரியும். நான் பட் நான் எம்ஆர்டியில் படிச்சுட்டு வந்து சிரிச்சுக்கிட்டே வந்தேன், அப்பா பரவாயில்ல அப்படின்னு. இதுல என்ன ஹைலைட் அப்படின்னா, என்னோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா ரசிக்க தெரிந்தவன் மனிதன் போட்டிருப்பேன், ரசிக்க தெரிந்தவன் வாழ்கிறான்னு போட்டிருப்பேன். அவங்க வந்து அதை படிக்க தெரிந்தால் மட்டுமே ரசிக்க முடிகிறதுன்னு அவங்க முடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு முதல்ல புரி முதல்ல புரிஞ்சுக்கங்கடா, அப்புறம் வந்து விமர்சனம் சொல்லலாம் அப்படின்னு. சரி, ஓகே. ஆனா இதுலயுமே பாருங்க, நீங்க வந்து எந்த ஒரு வார்த்தையும் வந்து அதிகமா இருக்கு இருக்குதான் இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப மோசமா இல்லை, அதிகமா தேவையான குழப்பமான வார்த்தை இல்லை, எங்க ஆரம்பிச்சாங்களோ என்ன சொல்ல வந்தாங்களோ அதை தெளிவா சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முன்னேற்றத்தை எனக்கு இந்த கவிதையில பார்க்க முடியுது. என்னன்னா கற்பனை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தேவை, வேற ஏதாவது சொல்றதுக்கு கொஞ்சம் புதுமையா வேற ஏதாவது யோசிக்கணும் அப்படிங்கிறலாம் அந்த கவிதைங்க. ஆஹ் அடுத்த கவிதைக்கு போவோம். சும்மா ஜாலியாக தான் சொல்றேன், வேற யாரும் கோச்சிக்காதீங்க. பயணம். இந்த கவிதையை நான் இப்படி படிச்சு பார்த்தேன். முதல் இரண்டு பத்தி ரொம்ப நல்லா தொடங்கியிருக்காங்க. இப்படியே இந்த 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 இது வரையும் பாருங்க, இந்த மலைப்பாயிறது முதல் இரண்டு பத்தி கரெக்டாக இருக்குது. அப்புறம் வந்து மொழிகளின் குறிப்பில் நேரம் கடந்த போது அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சு எனக்கு இந்த கவிதையில. அதுக்கப்புறம் அந்த அந்த புலிகள் நிறையா இருக்குது, எறும்பு இறை தேடி போகிறது, பறவை காடு போகிறது, இதெல்லாம் இதெல்லாம் நீங்கள் படிக்கலாம். முதல் இரண்டு பத்தியை படிச்சு கடைசி பத்தியை மட்டும் படிக்கலாம். இந்த கவிதை ஒரு முழுமை அடையும். யாரோட கவிதைன்னு தெரியல, கொஞ்சம் இழுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த கவிதையில எல்லாம் சேர்த்துருக்காங்க. முதல் இரண்டு பத்தி நல்ல தொடக்கமாக நான் பார்க்குறேன்.
பயணங்கள் முடிவதில்லை அப்படின்னு முதல் இரண்டு பத்தியை சொல்லிட்டு இந்த பயணங்கள் முடிவதில்லை அப்படிங்கிறத வந்து அதோட கொண்டு போய் சேர்த்துருந்தாங்கன்னா தேவையில்லாத புதுமை, அதாவது தேவையில்லாதன்னு சொல்லலை, அது அதுல ஒன்றும் புதுமை இல்லை அப்படிங்கிறதான். வேற ஏதாவது இன்னும் புதுமையாக நம்ம யோசிக்கணும். சிறு துளி பெருவெள்ளம் அப்படிங்கிறதான் அந்த பத்தியில இருக்கு. அப்புறம் பறவை கூடடைவது காடு அலைவது அப்படிங்கிறதெல்லாம் ரெகுலராக எல்லா கவிதைகள்லையும் எல்லா துறைகளையும் நம்ம பார்க்கறது தான். அதனால இன்னும் கொஞ்சம் புதுமை வேணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். அடுத்து ஒரு நாளே வரி ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. நிறைய எழுதினா தானே கருத்து சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி, உனக்கு எங்கேயாவது இடம் விட்டாதான் நீ அங்கே போய் உட்காருவ, இருக்கிற ஒரு இடத்துல நான் போய் உட்காருவேன் அப்படிங்கிற மாதிரி நாளே வரி எழுதியிருக்காங்க. பட் நல்லா இருக்கு. அவன் சொல்ல வந்ததை கரெக்டாக சொல்லியிருக்காங்க. நீங்க இதுலையும் பாருங்க, இந்த கவிதையை குறை சொல்ல முடியாது. தேய்ந்து கொண்டே ஒளிர்கிறது நிலவு, வெறும் ஒளிர்கிறது நிலவுன்னு சொல்லலை, தேய்கிறது நிலவுன்னு சொல்லலை. அடுத்த பத்தியும் பாருங்க, வெளிச்சத்தில் காயப்பட்டு கொண்டே நகர்கிறது இரவு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப கவித்துவமா இருக்குது. நாலே வரிதான் நச்சுன்னு இருக்குது. நம்ம வந்து மலர் மணக்குதுன்னு எழுதுவோம், இல்லைன்னா வாடுன்னு எழுதுவோம். வாடிக்கொண்டே ஒரு மலர் மணந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு எழுதியிருக்காங்க. நம்ம வந்து ரெண்டு விதமாக தான் அந்த மலரை நம்ம வந்து எழுத்துல பயன்படுத்துவோம். கண்டிப்பா ஒரு மலர் வாடிக்கிட்டு இருக்கும்போது அந்த மனத்தை விட்டுறாது, அது கடைசி வரையும் அது மணந்து கொண்டு தான் இருக்கும். நினைவில் மலர்கிறது பழைய காதல் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு எல்லாருக்குமே ஒரு பழைய ஞாபகங்களை வந்து கண்டிப்பா நினைவுபடுத்தும்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கு அந்த கவிதை. சின்ன கவிதையாக இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கு. முதல்ல சொன்ன மாதிரி இந்த தடவை அந்த எல்லா கவிதையுமே ரொம்ப புதுமையாகவும் நன்றாகவும் இருந்தது. வாசிக்க எனக்கே ரொம்ப ஆர்வமாகவும் இருந்தது அப்படிங்கிறதான் சந்தோஷமான செய்தி. எப்போதிலிருந்து இந்த காதல், இந்த கவிதையிலுமே நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த முதல் இந்த பற்றிலாம் எடுத்துங்க, அந்த இதுவரையும் எடுத்து இதுவரையும் எடுத்து இங்கிருந்து படிச்சு பாருங்க, அந்த கவிதை ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு மேல உள்ளதெல்லாம் கொஞ்சம் சொந்த அனுபவம், மொத்தமாக கவிதையும் அனுபவம் தான். ஆனால் வந்து என்னவா இருக்குதுன்னா, என்று பிறந்தது இந்த காதல் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பிச்சு கடைசியாக வந்து அவங்க வந்து திருமணத்துக்கு முன்பு சிங்கப்பூர்ல இருந்து அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் விவரணையாக இருக்குது. நீங்கள் எங்கேயோ தூரத்துலேருந்து வந்தோம் அப்படின்னு ஷார்ட்டாக சொல்லிடலாம். சிங்கப்பூரில் உள்ள கரெக்டாக சொல்லணுமா அப்படிங்கிறதான் இல்லை. அவங்கள பார்த்து விட்டு தான் நான் வீட்டுக்கு போனேன், அன்றே தொடங்கி விட்டது காதல் அப்படிங்கிறதுலே ஒரு நல்ல நல்ல ஒரு காதல் கதையும் ஒரு கவித்துவமும் அதில் இருக்குது. அதுக்கு மேலே உள்ளதெல்லாம் செய்திகள், அதெல்லாம் குறைக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து வந்து தலைப்பு இல்லாத ஒரு கவிதை. இது இதுவரையும் தான் வந்து போட்டிக்கு வந்த கவிதைன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் அவர் வந்து கடைசி அனுப்புனார். இதுல வந்து தலைப்பு இல்லை, ஆனால் இதுக்கு இந்த மாதிரி கவிதைகளுக்கு தலைப்பு வைக்கணும். இந்த மாதிரி கவிதைகளுக்கு தலைப்பு தேவைன்னு நான் நினைக்கிறேன். நல்ல கவிதை தான். இந்த அந்த ஒரு எழுத்துக்களை இருக்கு, பாத்திரமாக பத்திரமாக நினைக்கிறேன். இந்த கவிதையோட கரு கரு கருவையும் பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க ஒரு உறவுகள் அல்லது நம்மளோட கூட இருக்க ஒரு ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம மறந்த ஒன்றை வந்து அவங்க கிளறி விட்டு கொண்டே இருப்பாங்க. அதை வந்து நம்ம மறக்க விடாம நம்மளை ஞாபகப்படுத்திட்டே இருப்பாங்க. அந்த வடுவை வந்து அவர்கள் நம்ம நம்மை விட்டு நீங்காமல் அவங்க பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு உள்குத்தாவே அந்த கவிதையை சொல்லியிருக்காங்க. அந்த கவிஞருக்கு பாராட்டுகள். ஆனால் அந்த கவிதைக்கு தலைப்பு தேவைன்னு நான் நினைக்கிறேன்.
கூடடைதல் கடைசி கவிதை. ஆ இந்த கவிதையிலையும் நிறைய ஆங்கில சொற்கள் வந்ததை பார்த்தேன் நான். டார்மெண்ட்ரி, டாலரு, மேக்ஸ் கேஸு அப்படிங்கிறதெல்லாம். இதெல்லாம் கொஞ்சம் இது எல்லாத்துக்குமே நான் அப்போவே யோசிச்சு பார்த்தேன். எல்லாத்துக்குமே தமிழ் வார்த்தை ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாத வார்த்தையெல்லாம் இல்லை, எல்லாத்துக்குமே இருக்குது. எனக்கே தெரியுது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறதான் அதோட முக்கியமான விஷயம். எனக்கும் தான். அந்த கடைசி குறைந்தபட்சம் வந்து குழந்தை வந்து மாமான்னு அழைக்கிறது, இது வந்து நடைமுறையில் இருக்குது. வெளிநாடுகளில் இருக்கிற ஆண்களுக்கு வந்து ரொம்ப காலம் இங்கே தங்கிவிட்டு போகிறவங்களுக்கு வந்து அவங்களோட குழந்தைய வந்து ரொம்ப நாள் கழிச்சு போகிறனால என்ன சொல்றதுன்னா அங்கிள்னு சொல்லி தான் கூப்பிடுறாங்க, அப்பான்னு யாரும் சொல்றது இல்லை அப்படிங்கிற ஒரு வழி இதில் கடத்தப்படுது. கொஞ்சம் பெரிய கவிதையாக இருக்கிறது. அதுவும் அடுக்கப்பட்டது தான், இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கவிதை அது ஒன்றும் பாதிக்கவில்லை, நல்லா தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த அந்த கமெண்ட் வந்து அந்த ஆங்கில வார்த்தை அப்படின்னா இதுலேயும் தலைப்பு நல்லா இருக்குது. மற்றபடி அனைவருக்கும் பாராட்டுகளும் நன்றி, வாய்ப்புக்கு நன்றி.
கவிஞர் யாழிசையுடைய கவிஞர் யாழிசை மணிவண்ணன் கூறிய கருத்துக்களை நாம் தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டு வந்தால் நம்முடைய கவிதைகளை இன்னும் மேம்படுத்திக் கொள்ளலாம். அதற்கு தான் இந்த சிறப்பான முயற்சி. இப்பொழுது கவிதைகள்.